அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், எந்த அளவுக்குன்னு சொன்னா, மறுமை நாளில் நன்மை செய்தவர்கள் எல்லாம் இறைவனுக்காக வேண்டி சஜிதா செய்வார்கள். இன்னைக்கு நம்ம இறைவனை பார்த்தது கிடையாது. அப்ப அந்த பார்க்காத இறைவனை தான் இன்றைக்கு நாம் இந்த உலகத்தில் வணக்க வழிபாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப இறைவனை சஜிதா செய்வதற்காக வேண்டி இறை நம்பிக்கையாளர்கள் எல்லாம் மறுமை நாளில் நிற்பார்கள். அப்படி நிற்கிற அந்த நேரத்திலே இறைவன் அவனுடைய திரையை விலக்கி அவனுடைய காலை நீட்டுவார். சஜிதா செய்வதற்காக வேண்டி இறைவன் அவனுடைய திரை, மனிதனுக்கும் அவனுக்கும் உள்ள அந்த திரையை நீக்கி சஜிதா செய்யுங்கள் என்று இறைவன் சஜிதா செய்வதற்காக வேண்டி தன்னுடைய காலை வைப்பார். எல்லா மக்களும் சஜிதா செய்வார்கள். சில நபர்கள் மட்டும் அவர்களுடைய முதுகு தண்டு வளையாது.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையின் அடிப்படையில நாம் எல்லாம் இந்த ஜும்மாவுடைய தினத்துல அல்லாஹ்வுடைய இறை ஆலயத்துல ஒன்று சேர்ந்திருக்கிறோம். நம்மளுடைய எண்ணங்களுக்கு தகுந்தவாறு இறைவன் கூலியை வழங்குவானாக இடத்துல பிரார்த்தித்தவனாக நாமெல்லாம் ரமலானுடைய மாதத்தை முடித்த மக்களாக, அதற்கு பிறகு தங்களுடைய வாழ்க்கையில் நன்மையான காரியங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்களாக நாம் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நோன்பை குறித்து இறைவன் மக்களிடத்துல சொல்லுகிற போது கூட முன்னாடி உள்ள சமுதாயத்திற்கு எப்படி இறைவன் இந்த நோன்பை கடமையாக்கினானோ அதுபோல் முகமதுடைய சமுதாயத்திற்கும் இறைவன் நோன்பை கடமையாக்கியிருக்கிறான். முன்னாடி உள்ள சமுதாயமும் இது போல ஒரு வணக்க வழிபாடை செஞ்சாங்க, நாமளும் அந்த வணக்க வழிபாடுகளை செய்கிறோம். இதிலிருந்து நாம் பெறக்கூடிய படிப்பனை என்ன என்று இறைவன் சொல்லுகிற பொழுது அல்லக்கும் தத்தகும், நாம் இறையச்சமுடைய மக்களாக மாற வேண்டும் என்பதுதான் அதனுடைய வெளிப்பாடு என்று இறைவன் சொல்லுகிறார். அப்ப ரமலானுடைய மாதத்தில் எவ்வளவோ நன்மைகளையும் தொழுகைகளையும் தான தர்மங்களையும் அதிகப்படியான இபாதத்துகளையும் நம்மளுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய மக்களாக நாம் இருந்தோம்.
ரமலான் முடிந்ததற்கு பிறகு அதில் சில குறைபாடுகள் நம்மளிடத்துல இருக்கும். அந்த அளவிற்கு இபாதத்துகள் இருக்காது, வணக்க வழிபாடுகளை குறைச்சிருவோம். ஏனைய சுன்னத்தான தொழுகைகளை அதிகப்படுத்தாத மக்களாக, ஃபர்லான தொழுகைகளை மட்டும் தொழக்கூடிய மக்களாக மாறிவிடும். அது வழமையாகவே நோன்புடைய காலங்களுக்கும் மற்ற ஏனைய மாதங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்மில் பெரும்பாலான மக்களிடத்துல பார்க்க முடியும். எவ்வளவுதான் நாம் நன்மைகளை செய்தாலும், எவ்வளவுதான் அதிகம் அதிகமாக வணக்க வழிபாடுகளை செய்தாலும், நாம் நம்மளுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், எந்த அமல்களை நாம் செய்தாலும், சின்னதாக இருந்தாலும் சரி பெரிதாக இருந்தாலும் சரி, அது இறைவனுக்காக வேண்டி மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பதை நம்மளுடைய உள்ளத்தில் நாம் அதை பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இறை திருப்திக்காக வேண்டிதான் நாம் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஒரு சின்னதா ஒரு பத்து ரூபா நம்ம தர்மம் செஞ்சா கூட அதை இறைவன் பொருந்திக் கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் இருக்க வேண்டுமே தவிர, பக்கத்து வீட்டுக்காரர் பார்க்கிறாரே, நிர்வாகிகள் கேட்டு வந்துட்டாங்க, உங்க மூஞ்சிக்காக வேண்டி நான் கொடுக்கிறேன், இப்படி இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதர்களுடைய திருப்திக்காக வேண்டி நாம் செய்தோம் என்று சொன்னால் அந்த அமல்கள் அனைத்துமே மறுமையில் இறைவன் ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவார். அதனால்தான் நோன்பை குறித்து அல்லாஹ் நம்மளிடத்துல சொல்லுகிற போது கூட லஅல்லகும் தத்தகூன், நாம் இறையச்சமுடைய மக்களாக மாற வேண்டும் என்பதுதான் இந்த நோன்பின் வெளிப்பாடு என்று இறைவன் சொல்கிறார். அப்ப எவ்வளவுதான் நீங்கள் நோன்பு நோற்றாலும் சரி, வணக்க வழிபாடுகளை எவ்வளவுதான் அதிகப்படுத்தினாலும் சரி, தான தர்மங்களை எவ்வளவுதான் அதிகப்படுத்தினாலும் சரி, நம்மளுடைய வாழ்க்கையை செய்யக்கூடிய சின்னதிலிருந்து பெரிய அனைத்து அமல்களுமே இறை திருப்திக்காக இருக்க வேண்டும். இறைவனுக்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். பிறர் புகழ்வதற்காக வேண்டியோ, பிறர் தன்னை வணக்க வழிபாடு செய்யக்கூடியவன் என்பதற்காக வேண்டியோ, இவர் சூப்பரா செய்யறாரு, சூப்பரா குர்ஆன் ஓதுறாரு, அவ அதுதான் கரெக்டா பள்ளிவாசலுக்கு வந்துருவாரு, இப்படி ஏதோ ஒரு வகையில் மனிதனுடைய புகழை எதிர்பார்த்து ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையை செய்வதாக இருந்தால் அந்த அமல்கள் அனைத்துமே நம்மை விட்டு நாசமாக போய்விடும். அது எவ்வளவு பெரிய மலை அளவு நன்மைகளை சம்பாதித்தாலும் இறைவன் மறுமையில் அதை நமக்கு கைவிரித்து விடுவார்.
அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றார், மறுமை நாளில் இறைவன் கேள்வி கணக்கெல்லாம் மனிதனிடத்துல கேட்கிற பொழுது கேள்வி கணக்கை முடிச்சுட்டு சில மக்கள் நிற்பார்களா? அப்படி நிற்கிற அந்த மக்களிடத்துல இறைவன் சொல்லுவானா, நீங்கள் இந்த உலகத்தில் யாருக்காக வேண்டி நன்மை செய்தீர்களோ அல்லாஹ்விடத்துல நன்மை எதிர்பார்க்காமல் நான் செய்கிற அமலை இறைவன் பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்பில்லாமல் தாய் தந்தைகளுக்காக வேண்டி, நிர்வாகிகளுக்காக வேண்டி, நண்பர்களுக்காக வேண்டி, அடுத்தவர்களுக்காக வேண்டி இந்த உலகத்தில் யாரெல்லாம் நன்மை செய்தார்களோ அந்த மனிதர்களை இறைவன் மறுமை நாளில் சொல்வானா, நீங்கள் யாரிடத்திற்காக வேண்டி நன்மை செய்தீர்களோ அவர்களிடத்துல உங்களுடைய கூலியை பெற்றுக் கொள்ளுங்கள். ஒரே வார்த்தையில இறைவன் முடிச்சிருவான். இந்த உலகத்தில் புகழ் வேண்டும் என்றுதானே செஞ்சீங்க, இன்னார் பார்க்க வேண்டும் என்றுதானே நன்மை செய்தீர்கள், அவங்கள போங்க, அவரிடத்துல உங்களுக்கு நன்மை கிடைத்தால் அவர் உங்களுக்கு கூலி வழங்க வேண்டும் என்று நினைத்தால் அவரிடத்துல அந்த நன்மையை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று இறைவன் திருப்பி விடுவார். அப்ப யோசிச்சு பாருங்க, நாம் செய்கிற அமலை இறைவனுக்காக வேண்டி செய்ய வேண்டும் என்கிற அந்த உள்ளம் என்பது நம்மளிடத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எந்த அளவிற்குன்னா இறைவன் நம்மளிடத்துல எதை எதிர்பார்க்கிறான் என்று சொன்னால், இன்னல்லாஹ் லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும், அல்லாஹ் உங்களுடைய தோற்றங்களையும் உங்களுடைய செல்வங்களையும் இறைவன் பார்ப்பதில்லை. நீங்க எப்படி இருக்கிறீங்க, அழகா இருக்கிறீங்களா அசிங்கமா இருக்கிறீங்களா என்பதை இறைவன் நம்மளிடத்துல பார்க்கல. நம்மளிடத்துல செல்வங்கள் இருக்கிறதா என்று இறைவன் பார்க்கல. மாறாக இறைவன் நம்மளிடத்துல எதை எதிர்பார்க்கிறான்? வலாக்கின்ன எந்தோ இலா குலூபிக்கும் அமாலிக்கும், உங்களுடைய உள்ளங்களையும் உங்களுடைய அமல்களையும் தான் இறைவன் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறான். நீங்க செய்யக்கூடிய செயல் யாருக்காக வேண்டி இருக்கிறது, உங்களுடைய உள்ளத்தினுடைய நினைப்பு யாருக்காக வேண்டி இருக்கிறது? மாறாக நம்மளுடைய உள்ளத்தையும் செயல்களையும் இறைவன் எதிர்பார்க்கிறார். அவ யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய உள்ளம் எதை விரும்புகிறதோ அதை இறைவன் கண்காணிக்கிறார். அந்த ரெண்டு ரக்காய் தொழுகிற மாதிரி தான் இருக்கும். அந்த ரெண்டு ரக்காய்க்கு தொழுகைய நாம் இந்த உலகத்தில் தொழுகிற பொழுது வெளிப்படையில நம்மளை பார்க்கிற பொழுது, ஆஹா நல்ல இபாதத்து செய்யறாருப்பா, முன்னாடி வந்து நிக்கிறாரு பையன், எல்லா பக்கத்துலயும் நிக்கிறாரு இப்படின்னு பக்கத்தில் இருக்கிற நபரை திருப்திப்படுத்த வேண்டும் என்று நம்மளுடைய உள்ளம் சொன்னுச்சுன்னா அதை இறைவன் கண்காணிக்கிறான். அடுத்தவருக்காக வேண்டிதானே தொழுதீங்க, அடுத்தவர் உங்களை புகழ வேண்டும் என்பதற்காகத்தானே பொருளாதாரத்தை வாரி வாரி வழங்குறீங்க. உங்களுடைய உள்ளம் எதை விரும்புகிறதோ எதை நாடுகிறதோ அதை இறைவன் கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். வகுலூபிக்கும் வஅம்வாலிக்கும், உங்களுடைய செயல் எதுவாக இருக்கிறதோ, உள்ளம் எதை விரும்புகிறதோ அதை இறைவன் கண்காணிக்கிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்கள் அனைத்தும் எண்ணத்தை பொறுத்து என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். எண்ணத்தை பொறுத்துதான் செயல்கள் அமைகிறது என்று சொன்னார்கள். வெளிப்பட கிடையாது, வெளிப்படையில எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஆனால் மறுமையில் இறைவனிடத்துல நீங்கள் இந்த உலகத்திற்காக வேண்டி செய்தீர்கள் என்று சொன்னால் எதுவுமே இல்லை. மறுமைக்காக வேண்டி செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்த்து ஒரு காரியத்தை நாம் செய்யக்கூடிய மக்களாக இருந்தால் அந்த அமல் சின்னதாக இருந்தால் கூட இறைவன் அதை நம்மளிடத்தில் பொருந்திக் கொள்வார். அதைத்தான் இறையச்சம்னு சொல்றது. ஏன் ஒரு நன்மையை செய்வதாக இருந்தாலும் என்னுடைய இறைவன் அதை திருப்திப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் வருகிறது தான் இறையச்சத்தினுடைய அடிப்படை. ஒரு தவறு செய்கிற பொழுது இந்த தவறை என்னுடைய இறைவன் கண்காணிக்கிறானே, இந்த தவறை நான் செய்யாமல் விட்டுவிட வேண்டும் என்கிற அந்த பயம்தான் இறையச்சத்தினுடைய அடிப்படை. இந்த உலகத்தில் பிற மக்களுக்காக வேண்டி நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் இறைவன் அப்படியே விட்டுவிட்டே இருப்பான். செய்யுங்க, அவனை செய்யுங்க, மலை அளவு நன்மைகளை நான் சம்பாதித்து இறைவனிடத்துல கொண்டு வந்து நீட்டினாலும் இறைவன் ஒரே வார்த்தையில் சொல்லிவிடுவான், என்னிடத்துல நீங்க அமலை எதிர்பார்க்க, இதெல்லாம் உங்களுக்கு மறுமையில என்னிடத்துல பொருந்திக் கொள்ள வாய்ப்பே கிடையாது. யார் யாரிடத்திலெல்லாம் நன்மை எதிர்பார்த்து புகழுக்காக வேண்டி செய்ய வேண்டும் என்று நாடினீர்களோ அவர்களிடத்திலே உங்களுடைய நன்மையை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி இறைவன் அவர்களிடத்திலே திருப்பி விடுவார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், எந்த அளவுக்குன்னு சொன்னா மறுமை நாளில் நன்மை செய்தவர்கள் எல்லாம் இறைவனுக்காக வேண்டி சஜிதா செய்வார்கள். இன்னைக்கு நம்ம இறைவனை பார்த்தது கிடையாது. அப்ப அந்த பார்க்காத இறைவனைத்தான் இன்றைக்கு நாம் இந்த உலகத்தில் வணக்க வழிபாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப இறைவனை சஜிதா செய்வதற்காக வேண்டி இறை நம்பிக்கையாளர்கள் எல்லாம் மறுமை நாளில் நிற்பார்கள். அப்படி நிற்கிற அந்த நேரத்திலே இறைவன் அவனுடைய திரையை விலக்கி அவனுடைய காலை நீட்டுவான்.
சஜிதா செய்வதற்காக வேண்டி இறைவன் அவனுடைய திரை, மனிதனுக்கும் அவனுக்கும் உள்ள அந்த திரையை நீக்கி சஜிதா செய்யுங்கள் என்று இறைவன் சஜிதா செய்வதற்காக வேண்டி தன்னுடைய காலை வைப்பான். எல்லா மக்களும் சஜிதா செய்வார்கள். சில நபர்கள் மட்டும் அவர்களுடைய முதுகு தண்டு வளையாது. சஜிதா செய்வதற்கு அவங்களுடைய முதுகு தண்டு இறைவனுடைய காலில் விழுவதற்கு மறுமை நாளில் வளையாம அப்படியே நேரா நிற்கும். அதை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அவர்கள் யார் என்று சொன்னால், இந்த உலகத்தில் முகஸ்துதிக்காக வேண்டி, பெருமைக்காக வேண்டி இந்த உலகத்தில் நன்மை செய்தார்களே, இறை வணக்க வழிபாட்டிலே ஈடுபட்டார்களே, புகழுக்காக வேண்டி இறைவனத்திலே நன்மை எதிர்பார்க்காமல் இந்த உலகத்திலே செய்தார்களே, அவர்களெல்லாம் மறுமை நாளில் இறைவனுக்கு சஜிதா செய்ய முடியாது என்கிற எச்சரிக்கையை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, மறுமையில இறைவன் வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டி விடுவார். யாரெல்லாம் இறை நம்பிக்கையாளர், யாரெல்லாம் இறைவனத்துல நன்மை எதிர்பார்த்து செய்தார், யாரெல்லாம் இந்த உலகத்தில முகஸ்துதிக்காக வேண்டி, புகழுக்காக வேண்டி, அடுத்தவருக்காக வேண்டி செய்தார் என்பதை இறைவன் மறுமை நாளில் யாரு சஜிதா செய்ய முடியும் முடியாது என்கிற இந்த தனி விஷயத்துல இறைவன் அம்பலப்படுத்தி விடுவார். இப்ப யோசிச்சு பாருங்க, அதிகம் அதிகமாக நன்மைகள் சம்பாதிக்கிறது ஒரு புறம் இருந்தாலும், ஒரு சின்னதாக இருந்தாலும் அந்த நன்மையை இறைவன் நம்மளிடத்தில் பொருந்திக் கொள்ள வேண்டும். அதை இறைவன் எப்போ பொருந்திக் கொள்வான்? இறைவனுக்காக வேண்டி நாம் செய்கிற பொழுதுதான். இறைவனிடத்திலே நன்மை எதிர்பார்த்து நாம் செய்கிற பொழுதுதான் இறைவன் அந்த விஷயத்தை நமக்கு பொருந்திக் கொள்வான். அதை எந்த அளவுக்கு இறைவன் குர்ஆன்ல வெளிப்படுத்துறான்னா, இரண்டாவது அத்தியாயத்தினுடைய இருநூத்தி அறுபத்தி அஞ்சாவது வசனத்துல இறைவன் சொல்லுகிறார், இறைவனுடைய திருப்தியை பெறுவதற்காக வேண்டி தமக்குள் இருக்கும் உறுதியான நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு, இறைவனிடத்துலதான் நன்மை வேணும், இறைவன் தான் செய்கிற நன்மையை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒருவர் தன்னுடைய பொருளாதாரத்தை நல்வழியில் செலவு செய்கிறார். அந்த மனிதருக்கு உதாரணம் என்ன தெரியுமா? உயரமான இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்தை இறைவன் உதாரணமாக காட்டுகிறார். ரொம்ப மேல உயரமான இடத்துல ஒரு தோட்டம் இருக்கிறது. அந்த தோட்டத்தை இறைவன் மனிதனுக்கு உதாரணமாக ஏற்படுத்துகிறார். அந்த தோட்டம் எப்படி?
மழையை இறைவன் பொழியும் பொழுது அதனுடைய பயனை இரண்டு மடங்காக மனிதனுக்கு கொடுக்கிறது. இங்க பூமியை விட வானத்திலிருந்து பூமி ரொம்ப தூரத்துல இருக்கிறது. மழை விழுகிற பொழுது கடைசியாக வந்து சேரக்கூடிய இடமா இருக்குது. மழை பொழியும் பொழுது அதனுடைய பயனை அந்த இடத்திலேயே அந்த மழை துளி படுகிற பொழுது அந்த தோட்டத்தில் ரெண்டு விதமான விளைச்சல் பன்மடங்கை இறைவன் அவனுக்கு கொடுக்கிறான். யாருக்கு? உள்ளத்துல இறை நம்பிக்கையோடு இறை திருப்திக்காக வேண்டி ஒருவர் தன்னுடைய அமலை செய்தால், பொருளாதாரத்தை செலவு செஞ்சா அந்த மனிதனுக்கு இறைவன் அவருடைய நன்மையை ரெண்டு மடங்கா மாத்துறான். அதற்கு உதாரணம் தான் உயரமாக இருக்கக்கூடிய தோட்டத்தை இறைவன் சொல்கிறார். ரொம்ப முன்னாடியே இருக்குது, மழை துளி உடனே உழுவுது, விளைச்சலை ரெண்டு மடங்கு கொடுக்குதுங்கிறார் இறைவன். அப்படி சொல்லிட்டு இன்னும் இறைவன் தொடர்ச்சியாக சொல்லுகிறார், மழையெல்லாம் பெருசா தேவையில்லை, சாரல் போந்தாலே போதும். சாரல் காற்றுன்னு சொல்றோம்ல, சாரல் இருந்தாலே அதனுடைய வளர்ச்சி இருக்கும் என்று இறைவன் சொல்லுகிறார். ரெண்டு மடங்கும் கிடைக்கும், ஒரு மடங்கும் கிடைக்கும். எப்ப? நம்மளுடைய உள்ளத்தில் இறை நம்பிக்கை வலுவோடு இருக்கிற பொழுது, செய்கிற அமலை இறைவனுக்காக வேண்டி நாம் செய்கிற பொழுது இறைவன் நம்மளுடைய நன்மையை ரெண்டு மடங்காகவும் மாற்றுகிறார், அதை பொருந்தையும் கொள்கிறார், அந்த நன்மையை முழுமையாகவும் நமக்கு தருகிறார். இறைவன் குர்ஆனில் சொல்கிறார். அவ யோசிச்சு பாருங்க, இறைவன் நம்மளிடத்துல எதிர்பார்க்கிறது என்ன? நீங்கள் ஒரு ரூபா இறைவனுடைய பாதையில செலவு செஞ்சாலும் அல்லாஹ்விடத்துல நன்மையை எதிர்பாருங்க. ரெண்டு ரக்காயத்து தொழுகையை தொழுவதாக இருந்தாலும் பிறருக்காக வேண்டி செய்யாதீர்கள், பெருமைக்காக வேண்டி செய்யாதீர்கள், அடுத்தவர் பார்ப்பதற்காக வேண்டி செய்யாதீர்கள், அடுத்தவரிடத்திலே புகழ்ச்சி வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த உலகத்திலே நன்மை செய்யாதீர்கள். என்னுடைய இறைவன் பார்க்கிறார், என்னுடைய இறைவனுக்காக வேண்டி நான் இந்த அமலை செய்கிறேன் என்பதற்காக வேண்டி செய்யுங்கள் என்று இறைவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆனால் நம்மில் பெரும்பாலான மக்கள் இறைவனை தாண்டி வெளியில போதும் பிறருடைய விஷயத்துல முக்கியத்துவம் கொடுக்கிறோம். நாம் தான் எல்லாம் அறிஞ்சவன், எனக்கு தான் எல்லாமே தெரியும், என்னை விட வேறு யாரும் அறிந்தவர்கள் கிடையாது என்கிற அந்த பெருமை கூட சில நபர்களுக்கு ஆணவத்தை ஏற்படுத்துகிறது. இதை குறித்து கூட இறைவன் நம்மளை எச்சரிக்கை செய்கிறார். பெருமையோடு இருக்காதீங்க, ஆணவத்தோடு இருக்காதீங்க. பொருளாதாரம் இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் கர்வத்தோடு ஆணவத்தோடு நீங்கள் இந்த உலகத்தில் வாழாதீர்கள் என்கிற ஒரு தடையும் இறைவன் கொடுக்கிறார். அது கூட மறுமை நாளில் நமக்கு எதிராக வந்து நிற்கும் என்று இறைவன் சொல்கிறார். நீ பல மக்களை பார்க்கிறோமா இல்லையா?
ஒருவனுக்கு இறைவன் கல்வி ஆற்றலை கொடுக்கிறான், அறிவை கொடுக்கிறான், அந்த அறிவை வச்சு பெருமை அடிக்கிறான். பொருளாதாரத்தை வசதி வாய்ப்புகளை இறைவன் கொடுக்கிறான். இந்த உலகத்துல மதிப்பு மரியாதைகளை ஏற்படுத்துகிறார், அந்தஸ்தை இறைவன் கொடுக்கிறார். ஆனால் அதை வைத்து இறைவனுக்கு நன்றி செலுத்தாமல் பெருமை அடிக்கிறார். அதை வைத்து ஆணவத்தோடு இந்த உலகத்தில் பல மக்கள் வாழுகிறார்கள். இது எல்லாமே கூடாதுன்னு இறைவன். ஆணவத்தோடு வாழாதீங்க, பெருமையோடு இருக்காதீர்கள், இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். எல்லாம் எனக்கு தான் தெரியும், என்னை விட்டா இந்த உலகத்துல ஆள் கிடையாது, எல்லாமே நான் தான் என்கிற அந்த கர்வமும் மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாது என்பதை எச்சரிக்கை செய்கிறார். நீங்க அந்த மக்கள்கிட்ட பாக்குறோமா இல்லையா? நான் இல்லைன்னா அவன் வளர்ந்திருப்பானா? அவன் ரொம்ப கீழ்மட்டத்துல இருந்தாங்க, நான் தான் காசு கொடுத்து அவனை இன்னைக்கு ஏதோ ஒரு தொழிலை தொடங்க வச்சு இன்னைக்கு வளர்ந்து நிக்கிறான், இன்னைக்கு அவன் நம்மளை விட ஜாஸ்தி ஆயிட்டான். இப்படியே சில நபர்கள் பிற மக்களை மட்டம் தட்டி கொண்டே இருப்பார்கள். எல்லாமே எனக்கு தெரியும், எல்லாமே நான் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இன்றைக்கு நம்மளுடைய உலகத்தில் பெரும்பாலான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கணம் யோசிச்சு பாருங்க, அல்லாஹுடைய அருள் இல்லைன்னா நாமளே ஒண்ணும் இல்லை. அல்லாஹ் நம்மின் மீது அருள் செய்யவில்லை என்று சொன்னால் இன்னைக்கு இந்த உலகத்துல நான் ஆரோக்கியமாக இருக்கிறதுல, பொருளாதாரத்தை இறைவன் கொடுத்திருக்கிறதுல, வீடு வாசல்களோடு வாழ்கிறேன், மன நிம்மதியோடு வாழ்கிறேன், எல்லாமே இறைவன் நமக்கு கொடுத்தது. அந்த ஒண்ணுதான் நம்மளுடைய உள்ளத்துல இருக்கணும். அதற்கு அல்லாஹுடைய தூதர் மறுமை நாளில் இறைவன் மக்களுக்கு தன்னுடைய கௌரவத்தை ஆணவத்தை நினைவுபடுத்தக்கூடிய வகையில மறுமை நாளில் அல்லாஹ் கேட்பானா, சொர்க்கமும் நரகமும் தங்களுக்கு மத்தியில் வாக்குவாதம் செய்து கொள்ளுமா, பேசிக் கொண்டு இருக்குமா? சொர்க்கம் நரகத்திட்ட பேசுமா, நரகம் சொர்க்கத்திடத்துல பேசுமா? அப்ப நரகம் சொர்க்கவாசியை சொர்க்கத்திட்ட சொல்லும் பொழுது இந்த நரகத்தை அக்கிரமக்காரர்களையும் ஆணவம் கொண்டவர்களை கொண்டு இறைவன் இதை நிரப்புவான் என்று நரகம் சொர்க்கத்திடத்துல சொல்லுமா. யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் ரசூலுல்லாஹ் எதுக்கு சொல்லணும்? இந்த உலகத்துல அக்கிரமம் செய்யாதீங்க, அழிச்சாட்டியும் செய்யாதீங்க, ஆணவத்தோடு வாழாதீர்கள், இதெல்லாம் நம்மளை நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும் என்கிற எச்சரிக்கை. நீங்க ஆணவத்தோடு இருந்தீங்கன்னா நான் தான் பெருமை, எனக்கு தான் எல்லாமே என்று ஒரு மனிதன் வாழ்ந்தால் தன்னை நரகவாதியாக இறைவன் மாற்றி விடுவான் என்கிற எச்சரிக்கையை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. நரகம் சொர்க்கத்திடத்துல சொல்கிற வார்த்தையை சொல்கிறார்கள். அப்ப சொர்க்கம் நரகத்திடத்துல சொல்லுமா? சொர்க்கத்தை இறைவன் எளியவர்களையும் ஏழ்மையானவர்களை கொண்டு இறைவன் நெருப்பு நிரப்புவான்.
எப்படி புரிய வைக்கிறாங்க பாத்தீங்களா? யார் எளியவனாக இருக்கிறார்களோ, ஏழ்மையாக இருக்கிறார்களோ, இறை நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை கொண்டு இறைவன் சொர்க்கத்தை நிரப்புவான் என்று சொர்க்கமும் இறைவனும் மாற்றி மாற்றி பேசிக்கொள்ளும் என்று இறைவன் சொல்லிட்டு அல்லாஹ் நரகத்திடத்திலும் சொர்க்கத்திடத்திலும் சொல்லுவான். சொர்க்கத்தை குறித்து இறைவன் சொல்வான், நீ என்னுடைய அருள். நரகத்தை இறைவன் சொல்லுவான், நீ என்னுடைய வேதனை. என்னுடைய வேதனையின் மூலமாக சில நபர்களை நான் நரகத்தில் நிரப்புவேன், என்னுடைய அருளின் மூலமாக சில நபர்களை நான் சொர்க்கத்தில் நிரப்புவேன் என்று இறைவன் சொல்வான். நம்மளுடைய இறைவனுடைய அருள் நமக்கு வேணுமா, இறைவனுடைய வேதனை நமக்கு வேணுமா? யோசிச்சு பாருங்க. இறை திருப்தி நமக்கு கிடைச்சாலே, இறைவன் நம்மளை பொருந்தி கொண்டாலே மறுமையில் நாம் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். நான் தான் எல்லாம், எனக்கு தான் எல்லாமே தெரியும், என்னை வச்சு இங்க உலகத்துல எதுவுமே நடக்காது என்று நாம் கர்வத்தோடும் ஆணவத்தோடும் நாம் செய்கிற ஒரு நன்மை பிறர் நம்மளை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் செய்தோம் என்று சொன்னால் இறைவன் இந்த உலகத்திலேயே நமக்கு அதனுடைய நன்மையை கொடுத்துருவான். மறுமையில் இறைவன் கைவிரித்து விடுவான். அதனுடைய எச்சரிக்கையை அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, யார் முகஸ்துதிற்காக வேண்டி இந்த உலகத்துல ஒரு அமல் செய்கிறார்களோ அதை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிற பொழுது அஷ்ஷிர்குல் அஸ்கர், அது சிறிய இணை வைப்புங்கிறார். எந்த அளவுக்கு பிறருக்காக வேண்டி ஒரு காரியத்தை நாம செய்தோமோ இணை வைப்போடு அல்லாஹ்வுடைய தூதர் அதை தொடர்பு படுத்தி பேசுகிறார்கள். அதை விட்டு நாம் நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டும். நாம் செய்கிற அமலை இறைவன் நம்மளிடத்துல பொருந்திக் கொள்ள வேண்டும். ஒரு சின்ன அமலாக இருந்தாலும் சரி, ஒரு வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, தர்மமாக இருந்தாலும் சரி, பேசுகிற வார்த்தையாக இருந்தாலும் சரி, இறைவன் அதை பொருந்திக் கொள்ள வேண்டும். இறைவனுக்காக வேண்டி நான் செய்கிறேன் என்கிற எண்ணத்தை நம்மளுடைய உள்ளத்தில் விதைத்துக் கொள்வோம் என்று சொல்லி இந்த ஜும்மாவினுடைய முதலாவது உரையை நிறைவு செய்வோம்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். ஒவ்வொரு ஜும்மாவினுடைய இரண்டாவது உரையிலையும் நடைமுறையில் என்ன விஷயங்கள் இருக்கிறதோ அதைத்தான் பெரும்பாலும் அல்லாஹுடைய தூதர் மக்களிடத்துல எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. நாம் ரமலானுடைய மாதத்தை எந்த அளவிற்கு நன்மையாக கழித்தோமோ, எந்த அளவிற்கு வணக்க வழிபாடுகளை அதிகப்படுத்தினோமோ, குர்ஆனிய தொடர்பை எந்த அளவிற்கு அதிகப்படுத்தினோமோ, தொழுகைகளை விடாமல் இறைவன் பொருந்திக் கொள்கிற ஒரு வாழ்க்கையை வாழ அதிகம் அதிகமாக ஈடுபடுத்திக் கொண்டோமோ, அதுபோல நம்மளுடைய மரணம் வருகிற வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் இது போல வணக்க வழிபாடுகளையும் நன்மைகளையும் செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். நம்மில் பெரும்பாலான மக்கள் என்ன செய்யறோம்னா, நோன்போடு எல்லாத்தையும் மறந்தோம். திருப்பி அடுத்த நோன்பு வருகிற பொழுதுதான் பள்ளிவாசலுடைய தொடர்பு,
குர்ஆனிய தொடர்பு, தர்மங்கள், ஜக்காத்துகளை கொடுக்கிறதை, இப்படி ஒரு அமலை செய்கிற பொழுது நோன்புதான் நமக்கு ஒரு காரணமாக வைத்துக் கொண்டு வருடத்தில் அந்த ஒரு மாதத்தை தேர்வு செய்து வழங்குகிறோம். ஆனால் இறைவன் நம்மளிடத்துல எதிர்பார்க்கிற அமல் என்னன்னா, அந்த அமல் தொடர்ச்சியாக இருக்குதா, மரணம் வருகிற வரைக்கும் நம்மளிடத்துல இருக்க வேண்டும் என்பதைத்தான் இறைவன் எதிர்பார்க்கிறார். ஆனால் நாம் ஒரு மாதத்தோடு முடித்து விடுகிறோம். இது நமக்கு எதை மாற்றுன்னு சொன்னா, இறைவன் எந்த நேரத்தில் எப்பொழுது நமக்கு மரணத்தை விதிப்பான் என்கிற செயல் தெரியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், சிலருடைய செயலை நீங்க பார்க்கலாம், சொர்க்கத்திற்குரிய அமல் மாதிரியே தெரியும், ஆனா கடைசி நேரத்துல அவர் ஒரு தவறை செய்து நரகவாதியாக மாறிவிடுவார். சிலர் நரகத்திற்குரியவராகவே வெளிப்படையில தெரியும், ஆனால் அவருடைய மரணத்திற்கு முன்பு பாவ மன்னிப்பை கேட்டு நன்மைக்குரிய வழியை செஞ்சு அவர் சொர்க்கவாசியாக மாறிவிடுவார். இப்படி ஒரு தகவலை கூட அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஏன்னா ஆரம்பத்துல நான் செஞ்சேன், அப்ப வணக்க வழிபாடு செஞ்சேன், அவ்வளவு கொடுத்த இவ்வளவு கொடுத்தேன்னு சொல்லி ஆரம்பத்தையே நீங்க காட்டிடாதீங்க. மரணம் வருகிற வரைக்கும், இறுதி வரைக்கும் இறைவன் நம்ம இடத்துல ஒவ்வொரு நபரிடத்திலும் அந்த நன்மையை எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார். தீமையை செஞ்சிடாதீங்க, இணை வைப்பின் பக்கம் திரும்பிடாதீங்க, இணை வைப்புக்குரிய வார்த்தையினுடைய சொல்லை கூட சொல்லிவிடாதீர்கள், அந்த செயலை நம்ம இடத்துல ஏற்படுத்திடாதீங்க, நன்மையை அதிகப்படுத்திக்கிட்டே இருங்க என்று இறைவன் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். ஆகையால் வருடங்கள்ல ஒரு மாதத்தை மட்டும் நாம் தேர்வு செய்யாமல் நம்மளுடைய ஒவ்வொரு நாளும் இறைவனை எந்த அளவுக்கு புகழ முடியுமோ, எந்த அளவுக்கு இறைவனுக்கு நன்றி செலுத்த முடியுமோ, வாய்ப்பு கிடைக்கிற பொழுது நன்மை செய்வதற்கு என்ன வழிகள் இருக்கிறதோ அந்த வழிகளை நாம் உண்டாக்கி கொள்வோம். அதிகம் அதிகமாக இறைவனிடத்துல பாவ மன்னிப்பு கேட்போம். ரோம்ல உட்கார்ந்து உட்கார்ந்து தௌபா கேட்டோம். இறைவனுடைய விரும்புகிற இறுதி நேரத்தில் அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்புகளில் ஈடுபட்டோம். நம்மளுடைய தேவைகளை முன்வைத்தோம். அதை எல்லா நாட்களையும் இறைவன் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார், அதை கொடுக்க இறைவன் இருக்கிறார். அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய பாவங்கள் எவ்வளவுதான் மன்னிக்கப்பட்டிருந்தாலும் மறுமை நாளில் சொர்க்கத்தில நுழையக்கூடிய முதல் மனிதர் என்று முகமது நபியை பற்றி சொல்லப்பட்டிருந்தாலும், ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் கையை ஏந்துவதை விடவே இல்லை. ஒரு நாளைக்கு எழுபது தடவைக்கு மேல் அல்லாஹ்வுடைய தூதர் இறைவனத்துல பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருப்பார். அப்ப நாமெல்லாம் எவ்வளவு யோசிச்சு பாருங்க.
எவ்வளவு இறைவனத்துல கையேந்த வேண்டும், பாவ மன்னிப்புகளை கேட்க வேண்டும், நம்மளுடைய அமல்களை இறைவன் பொருந்திக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த செயலை இறைவனத்துல முன் வச்சுக்கிட்டே இருக்கணும். ஆகையால் நம்மளுடைய மரணம் வரைக்கும் நம்மளுடைய அமல்களை எடுத்து செல்வோம். ரமலானோடு விட்டுவிடாமல் நாம் செய்கிற அமலை இறைவன் பொருந்திக் கொள்ளக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஜும்மாவினுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.